பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு முதல் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல இயேசுடைய பிறப்பை குறித்து தேவதூதன் சொன்னபோது அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும், ஏனென்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்க ரட்சிக்கிறவர். இயேசு அப்படின்ற பெயருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம் தெரியுமா? தமது ஜனங்களின் பாவங்களை நீக்க ரட்சிக்கிறவர். அவர் வந்த நோக்கமே அதுதானே. இயேசு ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரல, மதத்தை பரப்ப வரல, மதத்தை குறித்து இயேசு பேசவும் இல்லை. அவர் வந்ததின் நோக்கம் பாவத்திலிருந்து மனிதர்களை ரட்சிப்பதற்காக. பாவம் தான் மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. அவனுடைய சமாதானத்தை கெடுத்துறது, பரிசுத்தத்தை கெடுத்துறது, ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை கெடுத்து விடுகிறது. அதனால பல பாதிப்புகள், வேதனைகள், வியாதிகள், நெருக்கங்கள் எல்லாம் வருகிறது. அதனால இந்த பாவம் என்கிற கட்டிலிருந்து மனுஷனை விடுதலை ஆக்கிட்டா அவன் பரிபூரண சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதத்தோடு வாழ முடியும். அதுக்காகத்தான் தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் வந்தார். அப்போ அவர் கொடுக்கப்பட்ட பெயர் தான் இயேசு. வானத்தை பூமியை உண்டாக்கிய ஆண்டவர் மனிதனாய் வந்தபோது கொடுக்கப்பட்ட பெயர் தான் இயேசு. அதுக்கு முன்னால் அவர் கர்த்தராக இருந்தவர். அதனால்தான் அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா சிலருக்கு தெரியாது, இயேசு வந்து ரெண்டாயிரம் வருஷம் தானே, அப்ப அதுக்கு முன்னால் எந்த கடவுள் இருந்தாங்கன்னு கேட்பாங்க. அது அறியாமையினால, விளங்காமதுனால. கர்த்தர் தான் இயேசுவாக இந்த உலகத்தில் வந்தார். ஆதியிலே வானத்தையும் பூமியை சிருஷ்டித்து மனிதனை உண்டாக்கி காத்து நடத்தின அதே கடவுள்தான் மனிதனாக வந்தபோது இயேசு என்ற பெயரில் வெளிப்பட்டார். ஆனால் தான் இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறார். இயேசு என்ற பெயரின் அர்த்தம் ரட்சிக்கிறவர். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? நீங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, மதம் உங்களை பரலோகத்துக்கு கொண்டே போகாது. மதத்துல வச்சு நீங்க பரலோகத்துக்கு போயிடலான்னு நினைக்காதங்க. யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவனால ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கணும். நீங்க ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை பெறாம நீங்க பரலோகத்துக்கு கட்டாயம் செல்லவே முடியாது. நம்மை ரட்சிக்க தேவனே மனிதனாய் வந்து சிலுவையில தன் ரத்தத்தை சிந்தி இருக்க, அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாவிட்டால் அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ரட்சிப்பை புறக்கணிப்பதுதான் மிகப்பெரிய பாவம். அதனால இயேசுவே, என்னை பாவத்திலிருந்து ரட்சிக்க உலகத்துல வந்தீங்களே, என்னை ரட்சிங்க, பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க, ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாங்கன்னு கேளுங்க. இந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை தருவார். கேட்குறீங்களா? உங்களுடைய இருதயத்துல கை வச்சு, இயேசுவே எனக்காக ரட்சகராக உலகத்தில் வந்தீர், சிலுவையில என் ரட்சிப்புக்காக உம்முடைய ரத்தத்தை சிந்தினீர், என் பாவங்களை மன்னியும், ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும், என் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.